சிங்கிள் ஃபீட் ஒத்தநாடி சேவலுங்க வந்து ரொம்ப ஸ்பீடாக இருக்குமா, இல்லை வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்குமா, வாங்கி வச்சுற கெப்பாசிட்டி ரொம்ப கம்மியாக, இல்லை களத்தை விட்டு போயிடுமா? இதுபோல் புதுசாக சேவல் வளர்க்குறவங்க சேவல் சோக்குக்கு உள்ளே வரவங்களுக்கு டவுட் வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் சேவை சோக்கில் இருந்துகிட்டே இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு டவுட்ஸ் இருந்தால் அது என்ன பண்ணலாம்? இந்த வீடியோவிலேயே ஒரு ஜாவா, கதர் ஜாவா, இது வந்து கல்வா ஜாவா, இன்னொன்று கதர் ஜாவா இருக்கும். அந்த ஜாவாவையும் பாருங்கள். அதுமாதிரி கோணக்கவுல ஜாவா இருக்கும். ரெண்டுமே வந்து ஒரே ஜோடாளுங்க. அப்பா பார்த்தோன்னா டீக்கர் லைன் போட்டேன், சேவலும் டீக்கர் லைன் தான். அவ்வளோ அழுத்தமாக ஒரு கோழி குஞ்சுங்களை எடுத்தது லைன் அது. அதில் வர கோழி குஞ்சுங்க எல்லாமே வந்து ரொம்ப இறுக்கமாக இருக்கும். ஸோ ஏன் நான் அதை சொல்கிறேன்னா, இந்த ஒத்தநாடிக்கு ரொம்ப பொருத்தமான ஒரு அமைப்புக்கான ஒரு விளக்கம் அந்த சேவல் தான். அது லாஸ்ட்டாக பாருங்கள், நான் வீடியோ சொல்கிறேன். ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிங்கிள் ஃபீட், ஒத்தக்கட்டை, ஒத்த நாடி, ஒரு பூட்டு இப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சேவலுடைய உடல் வாட்டத்தை வச்சு பேர் வச்ச சிங்கிள் ஃபிட்டுக்கான ஒரு சேவலுக்கான ஒரு அமைப்பு தான் சொல்ல போகிறோம். நிறைக்குறைகள் இது வந்து நீங்கள் எப்படி வேணால் யூஸ் பண்ணலாம். அதுபோல் இந்த நிறைக்குறைகள்னு எடுத்துட்டாவே ஒரு சேவலுடைய நிறையாக இருந்தாலும் சரி குறையாக இருந்தாலும் சரி அது நம்ம கிட்ட தான் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு சேவலை நீங்கள் களத்துக்கு எடுத்து போயிட்டு இறக்கி விட்டு சேவலை கண்ணால் பார்த்து கணிச்சு அந்த சேவலுக்கு எந்த மாதிரி தோதாக சேவலை போடணும், கலக்கணும், அதுக்கேற்ற மாதிரி கலக்கிற சேவலை நீங்கள் எந்த மாதிரி அதை கணிச்சு போடுவீங்க. ஸோ அங்கே தான் உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய உங்களுடைய ஒரு திறமையை காட்டணும். ஏன்னா இந்த பாயிண்ட்டை கலக்கிற பாயிண்ட்டை மட்டும் சொன்னோன்னா, இறக்கி வர சேவல் மோஸ்ட் ஆஃப் எல்லாம் பார்த்தோன்னா நல்லா வாங்கி வச்சுக்கிற கெப்பாசிட்டியை வச்சுக்கிற சேவல் தான் இறக்கி விடுவாங்க. அதுபோல் ஃபினிஷிங் பண்ணுற சேவலை தான் வந்து நல்லா கலக்கி விடுவாங்க. இப்போ ஆப்பனண்ட்டை பார்த்துட்டோம், நமக்கு ஓரளவுக்கு நம்ம கணிச்சபடி தான் சேவல் சண்டை போடணும்னு ஒரு விதி கிடையாது. அதுபோல் நம்ம ஆப்பனண்ட்டை பார்த்தாச்சு, கணிச்சாச்சு, ஒரு 20% 30% நம்ம நினைக்கிற மாதிரி அதை சண்டை போட்டுச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி ஸ்பீடான சேவலை போடலாம், சீக்கிரம் களத்தை முடிக்கக்கூடிய ஒரு சேவலை போடலாம், சான்ஸே கொடுக்காதக்கூடிய சேவலை போடலாம், சான்ஸை கொடுத்தா அதை யூஸ் பண்ணிக்கிற சேவலை போடலாம். ஓகேங்களா? இதுக்கு எல்லாமே வந்து ஆக்டிவாக இருக்கிற சேவலாம் சுறுசுறுப்பாக நல்லா சீக்கிரம் வாய் ஷூட்டாக பறக்கணும், எங்கே பிடிச்சாலும் பறக்கணும். இழுப்பு கேட்டு பிடிக்கிற சேவலும் அதுவும் ஒரு ரகம், சுற்று அடிக்கிற கத்து கட்டி பண்ணுற சேவல் அது ஒரு ரகம், நேருக்கு போச்சுன்னா அடித்து முடிக்கிறதுக்கு அது ஒரு ரகம், சைடு அலாக்கு பிடிச்சி செய்கிறதுக்கு அது ஒரு ரகம், பிஞ்சோட்டி வந்து செஞ்சால் அது ஒரு ரகம். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம ஒவ்வொரு சேவலும் அதனுடைய அமைப்பு பார்த்து கணிச்சு கலக்கி களத்தை வெற்றியாக தோல்வியான்னு தீர்மானிக்கிறது எல்லாமே நம்மக்கிட்ட தான் இருக்குது. எல்லாருமே சொல்லுவாங்க சேவல் சண்டை போடுறது தான் இருக்குன்னு. அதையும் தாண்டி நம்ம சேவலை ஒழுங்காக தயார் பண்ணாவே போதும். எதுக்கு நான் இவ்வளோ பாயிண்ட்டு சொன்னேன்னா, இது எல்லாமே வந்து ஒத்தநாடி சேவலில் அழகாக பொருந்துங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களே இந்த கதர் ஜாவா, இது பார்த்தோன்னா ரொம்ப அழுத்தமான சேவலுங்க. அவ்வளோ நல்லா சேவலை பிடிச்சுன்னா ராடு மாதிரி அதனுடைய கால் எல்லாமே அவ்வளோ ஃபவுண்டேஷன் காமிக்கும். இது ஒத்தநாடி சேவல் தான். இப்போ தான் ஒரு நீம் தட்டி வெளியே வருது டப்புன்னு இப்போ தான் பார்த்துருக்கோம். ரொம்ப அருமையான சேவல். ஸோ இப்போ ஒத்தநாடியில் பார்த்தோன்னா எல்லாருமே வந்து அதனுடைய நிறை குறைகள் எல்லாமே சொல்லுவாங்க. நிறைகள் பார்த்தோன்னா நல்லா ஸ்பீடாக இருக்கும், சீக்கிரம் முடிச்சிடும், ரொம்ப சரசரசரன்னு முள்ளடிக்கும். குறைகள் பார்த்தோன்னா வாங்கி வச்சுக்க கெப்பாசிட்டி இருக்காது, அதுவே களத்தை விட்டு போய்டும் அப்படின்னு எல்லாமே சொல்லியிருப்பாங்க. எல்லாமே உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ நான் ஒத்தநாடி சேவலை பற்றி என்ன சொல்ல வரேன்னா, சப்போஸ் நீங்கள் பண்ணுற சேவல் பார்த்தோன்னா நல்லா ஒரு 3 வருஷ வயசு போட்ட, ஒரு 2.5 வயசு, 2.75 வயசு, 3 வயசு சேவலை ரெண்டுத்தையும் ப்ரீட் பண்ணி இந்த மாதிரி ஒத்தநாடி சேவலில் வந்துருச்சுன்னா, மூஞ்சி பத்து நாளாக பெரிய மூஞ்சாக வந்துருச்சுன்னா தயவு செய்து அந்த மாதிரி சேவலாக நீங்கள் அழகாக கையில் வச்சுக்கோங்க. ஒத்தநாடி சேவலுக்கு சின்ன மூஞ்சி பொட்டை மூஞ்சி வந்துருச்சுன்னா அது தாங்காது, வெளியே கிளம்பிடும். பெரிய மூஞ்சாக இருந்தால் அது பொறுமையாக இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லை, எல்லாமே வந்து அதனுடைய லைனேஜை பொறுத்து தான் மெயினாக. இதுதான் மெயின் பாயிண்ட்டு. அப்போ என்ன பண்ணுறாரோ புல் அதுக்கேற்ற மாதிரி டபுள் மடங்கு பண்ணும். அதுக்கேற்ற மாதிரி தோதான ஒரு பட்டையை போட்டால். ஸோ இதை மைண்டில் வச்சுக்கோங்க. நம்ம நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணி ஒரு ப்ரீடிங் செட் பண்ணுறோம். அதில் பார்த்தா நம்ம நினச்ச மாதிரி எல்லாமே வந்துடுச்சு. சேவல் பார்த்தோன்னா ஒத்த நாளில் நல்லா கல் மாதிரி வந்துடுச்சு. அந்த மாதிரி சேவல் பார்த்தோன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அது எல்லா தோதுக்குமே வந்து களம் பண்ணும். நேருக்கும் பறக்கும், சைடுக்கும் பறக்கும். ஏன்னா நீங்கள் நம்ம சேவல் இப்போ நேருக்காக இருந்தால் ஆப்போனண்ட் என்ன பண்ணுதோ அதுக்கேற்ற மாதிரி க்ரியேட்டிவிட்டியாக திங்கிங் பண்ணி களம் பண்ணுங்க. அந்த மாதிரி ஒத்தனடி சேவலுங்க பார்த்தோன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து சான்ஸை கொடுத்துறாது. அதனுடைய கட்டா வந்து கொஞ்சம் அழுத்தமாக இருந்தால் அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு சில சேவலுங்க பார்த்தோன்னா ஒத்தநாடி சேவலுக்கு பார்த்தோன்னா ரொம்ப முதுகுக்கும் வாலுக்கும் இருக்கிற அந்த கட்டாவுக்கும் டிஸ்டன்ஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா அதை நீங்கள் வச்சுக்காதீங்க, நீங்கள் ஏதாவது பண்ணிக்கங்க. அதுவே அதுக்கு நல்லா அழுத்தமாக இருக்கும், ஒட்டிகிட்டு இருக்கும். அது கீழே வந்து அந்த பின்னாடி பின் கட்டா பின்னு, அந்த பின்னும் ரொம்ப ஒரு நெருக்கி இருந்துச்சுன்னா செம்மையாக இருக்கும் அந்த பொருள் ஒத்தநாடியில் இருந்தால். ஸோ இதே மாதிரி தான் டபுள் ஃபீட்டுக்கும். எனக்கு டபுள் ஃபீட்டை விட இந்த 1 ஃபீட்டு 1.5 ஃபீட்டு இருக்கிற சேவல் வந்து ரொம்ப நான் லைக் பண்ணுவேன். காரணம் பார்த்தோன்னா அது நல்லா ஈஸியாக நம்ம நினைக்கிற மாதிரி அதை நல்லா டைட் பண்ணலாம், வெயிட் ஏற்றலாம், சூப்பராக தயாருக்கு பக்குவமாகும். ஸோ இதுக்கு என்னென்னா நம்ம கொடுக்குற அந்த ஃபுட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேவலை வேலை வாங்கிக்கலாம், அழகாக ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். ஓகேங்க, இப்போ ஒத்தநாட்டி சேவலில் எந்த மாதிரி இருந்தால் நீங்கள் எடுத்துக்கணும்னு சொன்னேன். எந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, இப்படிலாம் இருந்தால் எடுக்காதீங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, ஒத்த நாடிக்கு நெட்டக்கழுத்து, சாரக்கழுத்து அந்த மாதிரி இருந்தால் தயவு செய்து எடுக்காதீங்க. ஏன்னா ஈஸியாக அதை கழுத்தை உடச்சி எடுத்துரும் ஆப்போனண்ட்டு. அதுபோல் நீங்கள் கழுத்தை பிடிக்கும்போது அதனுடைய எலும்புகளுடைய இடைவெளிகள் வந்து நெருக்கின்னு இருந்தால் ஈஸியாக எடுத்துக்கங்க. இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, ஓகேங்களா. அதுபோல் காலை பார்த்தோன்னா ரொம்ப குட்டை காலாக இருந்து ஒத்த நாடியாக இருந்தால் அந்த சேவலை எடுத்துக்காதீங்க, அதை அவாய்ட் பண்ணிடுங்க. அதுவே நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியமாகவும் நல்லா சாரக்கால்லாம் அப்படியே சைடில் நல்லா நெருப்பு என்னது சிகப்பு கலரில் இருக்கும். அதை நாங்கள் அதை பட்டியெலாம் விட்டுங்க, மீதி இந்த சைடில் வந்துச்சுன்னா சாரக்கால்னு சொல்லுவோம். அந்த மாதிரி கால் வந்துச்சுன்னா ரொம்ப விஷமாக விரல் செய்யும், தட்டும். அந்த மாதிரி சேவலை எடுத்துக்கங்க. அதுபோல் நீங்கள் இப்போ டப்புனு பார்க்குறீங்க, ரெண்டு சேவலுமே வந்து ஒத்தநாடி சேவல் தான் பார்க்குறீங்க. ஒரு சேவல் கால் அடிக்குது, இன்னொரு சேவல் நல்லா முள்ளடிக்குதுன்னா அதில் ரொம்ப நீங்கள் சூஸ் பண்ணுற சேவலை பார்த்தோன்னா முள்ளடிக்கிற சேவலை எடுத்துருங்க. ஏன்னா கால் அடிக்கிற சேவல் பார்த்தோன்னா எவ்வளோ ஃபவுண்டேஷன் கொடுத்தாலும் அவ்வளோ எஃபெக்ட் பண்ணாது. அதுவே முள்ளுனா சர சர சரசன்னு இறக்கி விட்டுரும். சரிங்களா? மெயினாக ஒத்தநாடி சேவல் நீங்கள் கையில் தூக்கும்போது வள வள வளன்னு இருந்ததுன்னா தயவுசெய்து அந்த சேவலை அங்கேயே விட்டுட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. கொஞ்சம் நல்லா இருக்குமா, நீங்கள் உங்களுக்கு தெரியும் சேவலை பார்த்ததுமே நல்லா இறுக்கமாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சினாலும் கொஞ்சம் கையில் பிடிச்சி பாருங்கள். சேவல் நல்லா உள் வாட்டம் நல்லா உள்ளே வந்து ஃபவுண்டேஷன் நல்லா பவராக இருக்கான்னு சொல்லிட்டு பிடிச்சி பார்த்துட்டு வாங்குங்க. ஓகேங்களா? அதை விட மெயின் பாயிண்ட் என்னென்னா கட்டா. ஏன்னா ஒத்தநாடி சேவலுக்கு மெயினாக கட்டாவை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். அந்த கட்டா வந்து நெருக்கி இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த 5 பாயிண்ட்டு சொல்லியிருக்கேன். இந்த 5 பாயிண்ட்டுமே அந்த மாதிரி நீங்கள் எடுக்கிற சேவல் இருந்துச்சுன்னா தயவுசெய்து அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. சரிங்களா? எப்படி இருந்தால் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னேன், இப்படி இருந்தால் எடுங்க. ஒத்தநாடி சேவலுக்கு நல்லா கூர் மூஞ்சில் கூர் கவுலாக இருந்தால் செம்மையாக எடுங்க. கூர் மூஞ்சிக்கு கூர் கவுல்னாவே அது ரொம்ப விசேஷமானது முள்ளுக்கு தான். கண் பார்த்தோன்னா வெள்ளி கண், அந்த கண் கடுக்கான்னு பார்த்தோன்னா ரொம்ப விரிஞ்சிட்டு இல்லாமல் சின்னதாக டீக்கர் மூஞ்சி மாதிரி கொஞ்சம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற சேவல்லாம் ஒத்தநாடியில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். சரிங்களா? இந்த ரெக்கையுடைய அமைப்பில் பார்த்தோன்னா ஓல் சந்து இல்லாமல் இருக்கிற ரெக்கையை சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஒத்தநாடியில் தான் அந்த மாதிரி ஃபால்ட்டுங்க அதிகமாக வரும். சரிங்களா? அதுபோல் இந்த விரல், அந்த விரலில் பார்த்தோன்னா இந்த ஒட்டு விரல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஒட்டு விரல் இல்லாமல் ஒத்தநாடியில் எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். பட்டிக்கு பார்த்தோன்னா நான் தான் சொன்னேன்ல, அந்த பெரம்பு காலுக்கெல்லாம் ஒத்தநாடி நிறைய வரும். சரிங்களா? இந்த நீங்கள் இந்த பெரம்பு கால், ஓனாம்பிலி இதெல்லாம் வந்து ரொம்ப லைக் ஆகும் ஒத்தநாடிக்கு சூப்பராக. அது நீங்கள் ஏன்னா இதெல்லாம் வந்து நான் சொல்லக்கூடிய இந்த பெரம்பு ஓனாம்பிலாம் வந்து ரொம்ப பெரிய பழைய லைனில் தான் இருக்கும். அந்த மாதிரி லைன்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணுறது பெரிய விஷயம். சரிங்களா? அந்த மாதிரி லைனில் இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? முள் பார்த்தோன்னா, ஏன்னா ஒத்தநாடி மெயினாகவே முள் தான் செய்யும். முள் வந்து இந்த மாவு முள்ளாக இருந்துச்சுன்னா தயவுசெய்து எடுக்காதீங்க. நல்லா கொஞ்சம் கட்டை முள், முள் கொஞ்சம் கருப்பாக கலந்துச்சுன்னா அது நல்லா தடமாக இருக்கும். அந்த முள் எடுத்துக்கலாம். ஏன்னா களத்தில் சீக்கிரத்தில் உடையாது. சரிங்களா? அதை விட மெயின் என்னென்னா இந்த டொல்லி இருக்குது பார்த்தீங்களா, அது நேர் டொல்லியோட கொஞ்சம் சைடு டொல்லி வந்துருச்சுன்னா அப்படியே அதை பாக்கெட் பண்ணி லட்டு மாதிரி தூக்கின்னு வந்துடுங்க. வாய் சுத்தமாக இருக்கிற பொருள் எடுங்க. வாய் சொனப்பாக இருக்கணும். வாய் போட்டால் பறக்கிற மாதிரி இருக்கிற ஒரு பொருள் எடுத்துக்கோங்க. சும்மா இழுப்பு கேட்டு அது செய்கிற மாதிரி இருந்தால் ஒத்தநாடியில் வேண்டாம். இழுப்பு கேட்டு செய்கிற மாதிரி இருந்தால் நல்லா ஃபவுண்டேஷன் கொடுக்கணும். அந்த ஒரு பரவலுக்கே களை முடிக்கிற மாதிரி இருக்கிற சேவல்லாம் பார்த்தோன்னா அந்த டபுள் ஃபிட்டு 2.5 ஃபிட்லாம் சேவல் நிற்கும். சரிங்களா? ஓகேங்க. இப்போ நான் வந்து நீங்கள் இந்த மாதிரி இருந்தால் வாங்கிங்கன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த பாயிண்ட்டை விட இது போல் இருந்தால் வாங்காதீங்கன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த பாயிண்ட்டுக்கு ரொம்ப நீங்கள் வேல்யூபிள் கொடுத்து நீங்கள் சேவலை எடுங்க. ஏன்னா எல்லாமே வந்து ஒரு ஒரு பொருளையும் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நீங்கள் காசு கொடுத்து தான் வாங்குவீங்க. அதுவே வந்து நீங்கள் 10,000 கொடுத்தோம், இப்போலாம் பார்த்தோன்னா 15,000 கொடுத்துலாம் சேவல் வாங்குறாங்க, ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம குரூப்பில் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதெல்லாம் கேட்கும்போதெல்லாம் ரொம்ப நமக்கு வேதனையாக இருக்குது. உடனே வந்து நம்மளை கமெண்ட்ஸில் பார்த்தோன்னா அதுக்கு நீங்களே கொடுத்துலாமே ப்ரோ சேவலுக்கு காசுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாதீங்க. ஸோ இது ஒரு சோக்கு வியாபாரமாக ஆக்கிட்டாதீங்கன்னு தான் நான் சொல்ல வரேன். ஓகே ப்ரோ, வீடியோவும் ஒரு லென்த்தாக போயிடுச்சு. நான் எதுக்கு இவ்வளோ லென்த்தாக சொன்னேன்னா, நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பாயிண்ட்டுமே வந்து அந்த டாப்பிக்கோட ஒட்டி இல்லாமல் அடுத்த டாப்பிக்கும் அடுத்த ஒரு சோக்குக்கான நுணுக்கத்துக்குமே நான் கொடுக்குற க்ளூ தான் அது. நீங்கள் அந்த வீடியோவெல்லாம் முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் கேட்டாவே உங்களுக்கு நல்லா புரியும், பிடிக்கும். சரிங்களா? வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதுபோல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. சரிங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.